அது எப்படி சேதனே, அதாவது நேற்று கொஞ்சறதெல்லாம் கொஞ்சிட்டு இன்னைக்கு வந்து இவர் அடிக்கிறாராம் அப்படின்ற மாதிரி தான் அடிச்சுக்கிட்டு இருக்காது. பார்க்கறதுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு மக்களே அப்படின்னு தான் சொல்லணும். நேத்தே இந்த விஷயத்த வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த திருட்டு பிரியாணி மேட்டரை அட்ரஸ் பண்ணியிருக்கணும். அதாவது சமையலில் அவ்வளோ பெரிய கலவரம் நடந்துச்சு. அந்த ஒரு கப்புக்காக ஒரு எபிசோடே பார்த்தீங்கன்னா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு ஓட்டி விட்டு போயிட்டாப்புல. அருணுக்கு டப்பா அடிச்சிட்டாரு, தீபக் அடிச்சு விட்டு மஞ்சரி அகைன்ஸ்டா பேசி முத்து ஒரு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி அர்ச்சனாக்கு இது பண்ணி அப்படின்ற மாதிரி மேக்கப் பண்ணி கொண்டு போயிட்டாரு. இப்போ வந்து மஞ்சரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லவே இல்லை, என் மேலே தப்பு இல்லை இல்லைன்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க. உங்க மேலே நீங்கள் தப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்ல வச்சுட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு பிரியாணி அது வந்து அந்த கும்பலை எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து காமிக்கிறாரு. இப்போ மஞ்சரி என்ன நினைப்பாங்க, நேற்று இவ்வளோ சப்போர்ட் பண்ணாரு இவர் ஹோஸ்டா இல்லை என்ன கருமம் அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கவங்களுக்கே டவுட் வந்துடும். போன வருஷம் வந்து ஆண்டவருக்கு எதனால வந்து ஒரு மாதிரி ஒன் சைடா போச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கெல்லாம் நல்லாவே தெரியும். இந்த வருஷம் இவர் ஹோஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. நான்லாம் கொஞ்சம் டீசெண்டாக பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து விரட்டி விடுங்க அப்படின்ற லெவலுக்கு வந்து ரொம்ப அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்ல விரும்பல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சொல்ல போனா இந்த ஷோக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஃபிட்டே கிடையாது மக்களே, அதுதான் நம்ம சொல்லியே ஆகணும். ஆல்ரெடி தலைவன் கை வைக்காத இடமே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஷெஃப்ன்ற ஒரு ஷோ முடிச்சு விட்டு பிக் பாஸ்ன்ற ஒரு ஷோக்கு வந்து இங்கே இப்போ முடிச்சுக்கிட்டு இருக்காரு. நேத்தெல்லாம் 1 மணி 2 மணி வரைக்கும் போயிட்டு இருக்கும் போல இருக்கு ஷோ. என்னாலலாம் சத்தியமா பார்க்க முடியல. நான் அந்த ஒரு 11:30 வரைக்கும் தாக்கு பிடிச்சது பெரிய விஷயம். அதுக்காக நான் ரிவ்யூ பண்ண போயிட்டேன். என்னாலாம் முடியல மக்களே. 12 மணிக்கு போட்டு பார்த்துட்டு இருந்தேன், அப்பயும் ஷோ போயிட்டு இருந்துச்சு. காலம்பரம் வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கும் போல இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 ப்ரோமோல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதாவது அந்த ரோஸ்ட் பண்றாரு, அதாவது ரயானே அந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் நடந்த விஷயங்களை சொல்றாரு. அதுல எல்லோ ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எதுக்கு கர்மோனே தெரியவே இல்லை, எல்லாருமே தான் தப்பு. அப்புறமேட்டு எவிக்டா வர விஷயத்த வந்துட்டு காமிக்கிறாங்க. அதாவது சிவகுமார் தான் எவிக்டன்னு சொன்ன நல்லாவே தெரியும். அதாவது இவங்க விஜய் டிவி ப்ராடக்ட்லாம் காப்பாற்றணும் அப்படின்னா இந்த 6 வயல்காடை பலிகாடாக்குன்னு சொல்லிட்டு இதோட மூணாவது பலிகாடு மூணாவது ஆடை வந்து அறுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது பிறகு மூணாவது இதுல வந்து இந்த பிரியாணி மேட்ரு, மிட் நைட் பிரியாணி மேட்ருக்கு வராரு. அதை அவன் எவ்வளோ கேவலமா பண்ணானுங்க அவனுங்க. அதை பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாம திருடி நைட்டு பிரியாணி செஞ்சு இது பண்றாங்க. தர்ஷிகாலாம் கடுப்பா இருக்கு. அதாவது கொஞ்சோண்டு தான் சார் சாப்பிட்டேன். ஒரு சில பேர்ல இன்னும் கேவலமா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க, இத்தனோண்டு சாப்பிட்டாலும் அதுதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல மக்களே. பார்த்தீங்கன்னா கூச்சமே கிடையாது. அவர் இவருக்கு இன்னும் கேள்வி கேட்கலாம், ஏமா சாப்பிட்டது திருட்டு, இதுல என்ன உனக்கு கேவலமான இது, இத்தனோண்டு தான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாம திருடி சாப்பிட்டுவிட்டு இதுல என்ன ஒரு நாடகம் போட்டாங்க. நேத்தா இருக்கட்டும், அந்த டோஸ்ட் பண்ற விஷயத்துலயா இருக்கட்டும், எவ்வளோ நாடகம் போட்டாங்க. அருண்லாம் லிட்ரலி எனக்கு அவ்வளோ கில்ட்டா இருக்கு, நான் தனியா அழுதேன், யாருக்கும் தெரியாம நான் எப்படி சாப்பிடுன்ற மாதிரி இது பண்றாங்க. அந்த பொண்ணு பஸ்ல ஏறினா கூட மஞ்சள் ஏறினா கூட நான் இறங்கி போயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சீன் போட்டு என்ன டப்பா அடிச்சிங்க. இப்ப அவரே கேட்கிறார், நம்ம கேவல கேவலமா அருணை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது இப்ப எங்க அருண் மூஞ்சியை வச்சுக்கீங்கன்னு சொல்ல அவன் எங்க வச்சுப்பானே தெரியவே இல்லை. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் 75வது நாள் வந்து அர்ச்சனா உள்ள கூட்டு வர போறாங்க மக்களே. அது ஒரு பிரம்மாண்டமான எபிசோடு வந்து ரெடி பண்ணணும்னு காத்திருக்காங்க. அதனால இந்த அருணுக்கு வந்து டப்பா அடிக்கிறாங்க. விஜய் சேதுபதி இந்த எபிசோட்லாம் பாக்குறாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. பாக்குறாரா இல்லை நைட்டு 3 மணிக்கு பாக்குறேன்னா சொல்றாரு, 3 மணிக்கு என்ன பாக்குறாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ உங்கள் கருத்துக்கள் அனைத்தையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.